சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஒரு ஒன் மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது ஸ்வா சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
Dhanusu ராசிபலன் பிப்ரவரி இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு சில விமர்சனங்களால் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படலாம். பண வரவுகள் தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். வீட்டிற்கான தேவைகள் பூர்த்தியாகும். அரசு துறைகளில் சில அலைச்சல்கள் இருக்கும். சிறிய முதலீட்டில் லாபம் அடைய வாய்ப்பு உள்ளது. தொழில் தொடங்கும் யோகம் உருவாகும். உத்தியோகத்தில் மதிப்புகள் உயரும். கவனம் வேண்டிய நாள். ஒன்று. விமர்சன பேச்சுகளால் சில மாற்றங்கள் ஏற்படும். இன்று உங்கள் செயல்களைப் பற்றி பிறர் விமர்சிக்கலாம். சிலர் உங்களை கண்டிக்கலாம். ஆனால் இதை நேர்மறையாக எடுத்துக்கொண்டால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம். விமர்சனங்களை கட்டுக்குள் வைத்து பொறுமையாக செயல்படுவது சிறந்தது. இரண்டு. தன வரவுகள் தாராளமாக இருக்கும். நேர்மறையான மாற்றம் இன்று உங்கள் நிதி நிலைமையில் அமையும். எதிர்பாராத வரவுகள் கிடைக்கலாம். சம்பள உயர்வு, புதிய வருவாய் வாய்ப்புகள், வியாபார லாபம் போன்றவை உண்டாகலாம். இதை சிறப்பாக பயன்படுத்துங்கள். மூன்று. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்தில் சந்தோஷம் நிறைந்த சூழ்நிலை உருவாகும். அனைவரும் ஒன்றாக ஒற்றுமையாக இருப்பார்கள். உறவினர்களுடன் இணைந்து பேசும் சந்தர்ப்பம் கிடைக்கும். குடும்ப உறவுகளை வலுப்படுத்தும் சிறந்த நாள். நான்கு. வீட்டின் தேவைகள் பூர்த்தியாகும். வீட்டில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த தேவைகள் பூர்த்தியாகும். புதிய பொருட்கள் வாங்க வாய்ப்பு உள்ளது. வீட்டு வேலைகளில் சிறப்பான முன்னேற்றம் காணலாம். ஐந்து. அரசு துறைகளில் அலைச்சல் ஏற்படும். அரசு தொடர்பான வேலைகளில் சிறிது தாமதம் அல்லது பிரச்சினை ஏற்படலாம். ஆனால் பொறுமையாக செயல்பட்டால் நன்மை காணலாம். அரசு அதிகாரிகளை சந்திக்க நேரிடலாம். ஆறு. சிறிய முதலீட்டில் லாபம் கிடைக்கும். சிலர் சிறிய முதலீடுகள் செய்யலாம். இது எதிர்காலத்தில் நல்ல லாபமாக மாறும். குறிப்பாக பங்கு சந்தை, நிலப்பணிகள் போன்றவற்றில் லாபம் அடையலாம். ஏழு. புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பு. இன்று தொழில் தொடங்க ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இருக்கும். சிலர் புதிய தொழில் ஆரம்பிக்க முடிவு செய்யலாம். புதிய வியாபார சந்தர்ப்பங்கள் உருவாகும். எட்டு. உத்தியோக பணிகளில் மதிப்புகள் மேம்படும்.
உத்தியோகத்தில் உங்கள் திறமை உயர்ந்து காணப்படும். உங்கள் மேலதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடும். உங்களுக்கான மதிப்புகள் அதிகரிக்கும். இது எதிர்காலத்தில் பதவி உயர்விற்கு வழிவகுக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. நட்சத்திர பலன்கள். மூலம் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். பூராடம் வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். உத்திராடம் உத்தியோகத்தில் மதிப்புகள் மேம்படும். இன்று செய்ய வேண்டியவை. விமர்சனங்களை கவனமாக கேட்டு அவற்றை நேர்மறையாக பயன்படுத்தவும். பணவரவை சிறப்பாக நிர்வகிக்கவும். குடும்ப உறவுகளை வலுப்படுத்தவும். தொழில் தொடங்குவதற்கான திட்டங்களை அமைக்கவும். அரசு தொடர்பான பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும். இன்று தவிர்க்க வேண்டியவை. வீணாக பிறருடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். தேவையற்ற செலவுகளை அதிகப்படுத்த வேண்டாம். அலுப்பாக உணரக்கூடிய வேலைகளை செய்ய வேண்டாம்.